Welcome to note class.
Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சிகள் உருவாக்கம். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மாநகராட்சிகள் எந்த வருடம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு மொத்த லிஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஸோ அதில் வந்து நிறைய பேர் இது என்னது புரியல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இதை வீடியோ மேக் பண்ணி போடுறேன். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும். டக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு படிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்னென்னா, சென்னை அப்படிங்கிறது 1688 உருவாக்கியிருப்பாங்க. மதுரை மாநகராட்சி 1971, கோவை 1981, திருச்சி 1994, சேலம் 1994, திருப்பூர் 2008, திருநெல்வேலி 1994, ஈரோடு 2008, ஓசூர் 2019, திருவண்ணாமலை 2024, காரைக்குடி 2024, புதுக்கோட்டை 2024, வேலூர் 2008, தூத்துக்குடி 2008, திண்டுக்கல் 2014, தஞ்சாவூர் 2014, நாகர்கோவில் 2019, ஆவடி 2019, கடலூர் 2021, காஞ்சிபுரம் 2021, கரூர் 2021, சிவகாசி பார்த்திங்கன்னா 2021, தாம்பரம் 2021, கும்பகோணம் 2021, நாமக்கல் 2024. ஸோ கடைசியாக உருவாக்கப்பட்ட 4 மாநகராட்சிகள் என்னென்னா நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி அண்டு திருவண்ணாமலை. ஓகேவா? உங்களுக்கு சைடில் ஒரு நோட்ஸ் மாதிரி போட்டு எழுதியிருக்கேன். 1994 3 மாநகராட்சிகள் உருவாக்கப்பட்டது. அதுதான் திருச்சி, சேலம், திருநெல்வேலி. 2008 4 மாநகராட்சிகள் உருவாக்கியிருப்பாங்க. அது என்னென்னா திருப்பூர், ஈரோடு, வேலூர், தூத்துக்குடி. அடுத்து 2014 2 மாநகராட்சி உருவாக்கியிருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், தஞ்சாவூர். 2019 3 உருவாக்கியிருப்பாங்க. நாகர்கோவில், ஆவடி, ஓசூர். 2021 6 மாநகராட்சி உருவாக்கியிருப்பாங்க. என்னென்னா கடலூர், காஞ்சிபுரம், கரூர், சிவகாசி, தாம்பரம், கும்பகோணம். 2024 4 உருவாக்கியிருப்பாங்க. இது லேட்டஸ்ட்டு. ஓகேவா? 2025 வந்து இன்னும் 2 மாநகராட்சிகள் உருவாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது இன்னும் உருவாக்கம் ஆகலை. ஓகேவா? ஸோ அது வந்துச்சுன்னா நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம நகராட்சிகள் அண்ட் பேரூராட்சிகளுக்கு வந்து வீடியோ போடலாம். ஓகேவா? Thank you.